இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. சிந்தித்து பாருங்க. அதிமுக ஆட்சி, நான் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினேழாம் ஆண்டு தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, விலைவாசி ஏறல. அப்புறம் டெல்டா மாவட்டத்தில் புயல், கஜா புயல் அந்த மாவட்டத்தை புரட்டி போட்டு போயிட்டது, விலைவாசி உயரல. அதுக்கு பிறகு கொரோனா, இந்த கொரோனா காலத்தில் ஓராண்டு எந்த வேலையும் மக்களுக்கு போக முடியல. அந்த காலகட்டத்தில் கூட விலை உயரல, விலைவாசி உயரல. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. ஐம்பது மாத கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அப்படின்னா விலை உயர்ந்து விட்டது. இப்பொழுது திமுக ஆட்சியில சரியான நிர்வாகம் செய்யாத காரணத்தினால விலைவாசி உயர்ந்து மக்களை வாட்டி வைக்கின்ற நிலை இன்றைய தினம் இருக்குது. இந்த நேரத்தில் இதை சொல்லி ஆக வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சியில நீங்க பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு வித்துது. இப்போ எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிது. அதோட கட்டுமான பொருட்கள், இன்னைக்கு வீடு கட்டுறது சாதாரண விஷயமா அல்ல. ஏழைகள், நடுத்தர மக்கள் வீடு கட்டுற நிலையே மாறி போச்சு. வீடு கட்டுற எண்ணம் இருந்தா அது மறந்தே போயிட்டுது இந்த ஆட்சியில. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு யூனிட் எம்சாண்ட் மூவாயிரம் ரூபாய். இன்னைக்கு திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் எம்சாண்ட் ஒரு யூனிட். அதே போல ஜல்லி ஒரு யூனிட் அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபாய். இன்னைக்கு திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு யூனிட்.